பார்த்தீங்கன்னா சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் சொல்லப்படுது. இன்னைக்கு ஆவிக்குரிய வட்டாரத்தில் என்ன நடக்குதுங்க? யார் மேலே சிந்தையாக இருக்கிறாங்க? யார் மேலே? குடும்பத்து மேலே, பிள்ளைகள் மேலே, உறவினர்கள் மேலே, நமக்கு அன்பாக இருக்கிறவர்கள் மேலே, பாசமாக இருக்கிறவங்க மேலே தானே நிறைய சிந்திக்கிறோம். சிறுமைப்பட்டவர்களை எவ்வளவு நேரம் அவர்களுக்காக சிந்தை, நம்முடைய சிந்தை சிந்திக்கிற சிந்தையாக இருக்கிறது. ஸோ அதனால் நம்ம சிந்திக்கணும். சிறைப்பட்டவர்களுக்காக சிந்திக்கணும், நோயாளிகளை சிந்திக்கணும். ஐயோ இவங்க எப்படி இருக்காங்களே, ஐயோ வேதனைப்படுகிறாங்களே, ஐயோ கண்ணீரோடு இருக்கிறாங்களே, இயேசுவை தெரியாதபடி சபிக்கப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது, வசனம் தெரியாத சபிக்கப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது, இவர்கள் குடும்பம் சாபமாய் போயிருமே, இவர்கள் குடும்பம் ஒன்றும் இல்லாமல் ஆயிருமே, இவர்கள் குடும்பம் தேற்றப்படாதபடி இருக்கிறது, இவர்கள் குடும்பம் தரித்திரத்தில் இருக்கிறது, இவர்கள் குடும்பத்துக்கு வருமானம் இல்லாமல் இருக்கிறார்களே, இவர்கள் குடும்பத்துக்கு அதிகாலையில் வந்து கடன்காரர்கள் தேடுகிறார்களே, கடன்காரர்களுக்கு பதில் சொல்லி வெட்கப்பட்ட நிலைமையில இருக்கிறார்களே என்கிற சிந்தை நமக்கு வரணும். இதுதான் ஆவிக்குரியவர்கள் சிந்திக்க வேண்டிய சிந்தை. இதை நம்ம செய்வோமானால் நாம் உண்மையாகவே பாக்கியவான்களாய் இருக்க முடியும். நாம் உண்மையாய் பாக்கியவானாக மாறணும். பெயரளவில் இருக்கக்கூடாது, பெயரளவில் இருக்கக்கூடாது. உண்மையான பாக்கியவான்களாய் மாறுவதற்கு கர்த்தர் விரும்புகிறார், மாற்ற வேண்டும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இன்னும் நிறைய பேர் நிறைய காரியங்களை சொல்லுவாங்க. வியாதியாக இருந்தோம்னா இவனுக்கு வேணும், இவன் என்ன பாவம் செய்தானோன்னு சொல்லுவாங்க. என்னது? வியாதியாக இருந்தால் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். யார் என்ன செய்ய ஆவிக்குரிய ஆளுக்கு அப்படி யாரையும் வியாதியாக கிடக்கிறவங்க பாவத்தில் கிடக்கிறாங்கனால தான் வியாதி வந்துச்சு, என்னை எதிர்த்ததுனால தான் வியாதி வந்துச்சுன்னு எந்த ஆவிக்குரியவங்களும் சொல்ல மாட்டாங்க. சொன்னால் அவங்க ஆவிக்குரியவங்க இல்லை. பாருங்களேன், படுக்கையின் மேல் வியாதியை கிடக்கிறவனை கர்த்தர் தாங்குவார். நாம் பாதியாக இருந்தால் அவர் தாங்குவார். அதுக்கடுத்து பாருங்க, என் ஸ்தோத்திர பிராணசேகன் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான். அநேகம் பேரை கர்த்தர் விடுவிச்சார். ஆனால் கடைசிக்கு இயேசு குரோதமாக யார் எழும்புனது? யார் யார் நன்மை பெற்றார்களோ அவர்கள் தான் எழும்பினாங்க. அல்லேலூயா. இதில் பார்த்தீங்கன்னா 11வது வசனம், என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாதபடி கொள்ளாத நீர் என்மேல்.
என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று
ஓ சத்துரு கவனிங்க, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருகள் உங்களை என்ன செய்ய முடியாது, ஜெயம் கொள்ள முடியாது. நீங்கள் பாக்கியவான். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையா இருக்கிற நீங்கள் பாக்கியவானால் இருக்கிறதுனால சத்துரு உங்களை என்ன செய்ய முடியாது, ஜெயம் கொள்ள முடியாது. சத்துரு தோத்து போவான். சங்கீதக்காரனுக்கு தெரியுதுங்க, சத்துரு என்ன செய்வானா? ஏன்னா நம்ம யார் மேல சிந்தையா இருக்கிறோம்? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையா இருக்கிறவன் பாக்கியவான். அவர் தான் சொல்றாரு, என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று அறிந்திருக்கிறேன். எவ்வளோ சத்துரு பெருகினாலும் சரி, ஒன்று சொல்லுகிறேன், சத்துரு எவ்வளோ பெருகினாலும் சரி ஜெயம் கொள்ளவே முடியாது. அவர் நம்மளை ஜெயம் கொள்ளாதனால கர்த்தர் என் மேல் பிரியமாக இருக்கிறேன்னு நான் அறிந்து கொண்டேன்னு சங்கீதக்காரன் சொல்லுகிறார். உங்களுக்கும் சத்துரு உண்டாயிருக்கும். அவர் உங்களை ஜெயம் கொள்ளாதபடியாக இருக்கிறதுனால கர்த்தர் உங்கள் மேலே பிரியமாக இருக்கிறார் என்றார். உங்கள் மேல் பிரியமாக இருப்பாரானால் சத்துரு உங்களை மேற்கொள்ள முடியாது. நீங்கள் சிறுமைப்பட்டவர் மேல் சிந்தையா இருக்கிறதுனால சத்துரு உங்களை மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த தேவன் தான் எப்போதும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். அல்லேலூயா. அதனால கர்த்தர் நாம மகிமைக்காக நம்முடைய சிந்தையெல்லாம் கர்த்தருடைய சிந்தையாக இருக்கட்டும். ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்கள் சிந்தையாக இருக்கட்டும். உங்களுக்கு விரோதமாக ஒரு எந்த மனுஷனும் ஜெயம் எடுக்க முடியாது. உங்களுக்கு விரோதமாக எந்த மனுஷன் எழுப்பினாலும் மேற்கொள்ள முடியாது. அதனால் என்ன செய்யப்பட வேண்டும்? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையாய் இருக்க நம்ம கற்றுக்கொள்ளணும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.